நம்ம இந்த பதினெட்டு படிக்கட்டுன்றோம்.
ம்
பதினெட்டு படிக்கட்டு, பதினெட்டாம் போர்க்களம், பதினெட்டு சித்தர்கள் அப்படிங்கும்போது அது பதினெட்டுல எப்படி வரும்?
அதாவது ரெண்டு ஒம்பது சேர்ந்தது பதினெட்டு,
ஆ.
புரியுதுங்களா?
ம்.
இந்த உலகத்தில் இருக்கிறது ஒம்பது கோள், நமக்குள்ளே இருக்கிறது ஒம்பது கோள் தான்.
ம். ம்.
அண்டமும் பிண்டமும் ஒன்று.
ம்.
இது ஒரு ஒரு நிலையை நீங்கள் வெளியிலையும் உணரணும், உள்ளேயும் உணரணும்.
ம். சரி, சரி.
உணர்ந்து நீங்கள் இறுதியாக நீங்கள் போய் ஒரு தரிசிக்கக்கூடிய இடம் ஜோதி தான். அங்கே ஒன்றும் இல்லை, புரியுதுங்களா? இது பதினெட்டு நிலைகள்.
சரி, சரி.
இதுதான் மூலாதாரத்துலேருந்து ஏழு நிலை சொல்கிறாங்க.
ம். ம்.
அந்த ஏழு நிலையும் இதுதான் மூலாதாரம்.
ம். ம்.
இந்த இடத்துக்குள்ளே அந்த ஏழு நிலை நமக்கு வந்துடும்.
சரி, சரி.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கழுத்துக்கு கீழே இங்கே மூலாதாரம் இருக்குன்னு நினச்சிப்பாங்க, இங்கேருந்து தான் வருது.
ம். ம்.
அது கிடையாது.
ம்.
கழுத்தில் தலைக்கு தான் எல்லாமே சொல்லப்பட்ட எல்லா நிலைகளும் படிகளும் எல்லாம் இதுக்குள்ளேயே அடக்கம்.
ம்.
வெளியில் காமிச்சது எல்லாம் தத்துவம் தான்.
அதான், அதான்.
நீங்கள் தெய்வ நிலைக்கு போகணுன்னா நீங்கள் அந்த படியில் ஏறினா மட்டும் நம்ம ஐயப்பனை தரிசிக்க முடியாது.
ம்.
அங்கே ஒரு சிலையாக உட்காந்துருப்பார், அவ்வளோதான் நம்ம பார்க்க முடியும்.
அதான், அதான். ம். அதான், அதான்.
ஐயப்பனுடைய ரூபம் என்ன அப்படின்னா ஜோதி,
ம். சரி, சரி.
புரியுதுங்களா? அந்த ஜோதியை வந்து வெளியில் பார்க்கறதில்ல, உள்ளே பார்க்கணும், நமக்குள்ளே பார்க்கணும்.
ம். சரி, சரி.
வேறு என்ன சந்தேகம் இருக்கா?
ம்.
நீங்கள் வேறு என்ன கேட்குறீங்களா?
இல்ல.